டெக்னாலஜி இப்ப எவ்வளவோ முன்னேறிட்டே இருக்குது. தெருக்கு தெரு எல்லா பக்கமும் ஆணுக்கு பெண் சமம்ட்டு சொன்னாலும் சில பேர் ஏத்துக்க மறுக்கிறாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்களை இழிவுபடுத்துறது கெத்துண்டு நம்மளே கொண்டாட ஆரம்பிச்சிருந்தோம். அதை பத்தி நம்ம இன்னைக்கு பாக்குறோம். தெலுங்குல பெரிய ஹீரோ விஜய் தேவர்கொண்டா நடிச்ச அர்ஜுன் ரெட்டி படத்துல ஒரு சீன் பார்த்திருப்போம். ஹீரோ ஹீரோயினோட கன்னத்துல ஓங்கி அடிப்பாரு. அடிச்சது மட்டும் இல்லாம பின்னாடி ஒரு கெத்துக்காக பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவாங்க. இந்த சீன்ல ஒரு பொண்ணு மேல ஆண் கை வைக்கிறது கெத்தா காட்டுவாங்க. பெண்கள் மேல அன்வான்டா தொடக்கூடாதுன்ட்டு சொல்லிட்டு வரும்போது ஒரு பெரிய ஹீரோவே நடிச்சிருக்கிறது தான் மோசமான விஷயம். அடுத்து இப்ப வந்திருக்கிற பாகசுரன் படம் தான். டெக்னாலஜி முன்னேறிட்டு வர இந்த காலத்துல போய் பெண்களுக்கு செல்போன் கொடுக்க கூடாதுன்ட்டு சொல்றாரு. இன்னும் முப்பது வருஷம் பின்னாடி போக சொல்றாரு போல. ஆனா அவர் ஆண்களுக்கு செல்போன் கொடுக்க கூடாதுன்ட்டு சொல்லல. அந்த படத்தோட டைரக்டர் மோகன் இவரு திரௌபதி மாதிரி படம் எடுத்துட்டு திடீர்னு என்ன சொல்ல வாராருன்ட்டே புரியல. அது மட்டும் இல்லாம பெண்கள் மண்ணுக்கு சமம், மண்ணை காப்பாத்துறது மாதிரி பெண்ணையும் காப்பாத்தணும்ட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு.
தன்னோட மண்ணை வந்து தன்னை வீட்டில் இருக்க ஒரு பொண்ணு கூட நிச்சயமா கம்பேர் பண்ணி தான் பார்ப்பாங்க. அப்படி உண்மைதான். அது பொண்ணு நிலமும் நாங்கள் அந்த அளவுக்கு ஒன்றா தான் வச்சுப்போம். எங்களுக்கு ரெண்டுத்துல எதில் கை வச்சாலும் கையை வெட்டுவோம் சொன்னா, ஒரு பக்கம் மண் வச்சுட்டு ஒரு பக்கம் பொண்ணு வச்சு உனக்கு எதிராக முக்கியம்னு கேட்டால் பெண் தான் சொல்லுவோம். அப்படிதான் இருப்பாங்க மக்களும்.
பெண்கள் அவங்களுக்கும் உயிர் இருக்கு, அவங்களுக்குன்ட்டு மனசு இருக்குது. அவங்கள மட்டும் உயிர் இல்லாத பொருளோட ஒப்பிடுறது நியாயம் இல்லாதது. அடுத்து புஷ்பா படத்துல அல்லு அர்ஜுன் ரஷ்மிகாவோட தோல்ல கை போட்டிருப்பாரு. அதுல ஒரு பெண் தன்னோட விருப்பம் இல்லாம ஆண் என்ன செஞ்சாலும் சரிதான்ட்டு சொல்ல வாராங்க. அது பெண்களும் அசட் பண்ணுவாங்கன்ட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி படத்துல வரதை பார்த்துட்டு இளைஞர்கள் கெட்டு போக நிறையவே சான்ஸ் இருக்கு. அதுக்கு முக்கியமானது ரெண்டு பிரச்சனை. ஃபர்ஸ்ட் டாக்ஸிக்கான ஹீரோஸ், செகண்ட் ஹீரோயின்ஸ் எதுக்காக படத்துல இருக்காங்க. ஹீரோஸோட மோசமான ஆக்டிவிட்டிஸ் அர்ஜுன் ரெட்டி படத்துல கன்னத்துல அடிக்கிறதோட மட்டும் நிப்பாட்டல. அவர் ஒரு கத்திய காட்டி ஒரு பொண்ணை மிரட்டி கற்பழிப்பாரு. ஆனா அதை பாவமா காட்டாம கெத்தா காட்டுறதுதான் தப்பான விஷயம். அந்த விஷயங்கள்ல டைரக்டர் என்ன சொல்ல வாராங்கன்னா, பெண்களை அடிக்கிறது, ஹாரஸ் பண்றது எல்லாமே சாதாரணமான விஷயம் தான்ட்டு சொல்றாங்க. அர்ஜுன் ரெட்டியோட டைரக்டர் அதை பத்தி ஓப்பனாவே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. இதுல என்ன பிரச்சனைனா அதை காட்டுற விதம் தான்.
You don't have the liberty of slapping each other, then I don't see anything there. So I feel this woman who are talking about this, I feel that they were never in love.
Pushpa படத்துல அல்லு அர்ஜுன் ரஷ்மிகாவோட பேசுறதுக்காக காசு கொடுப்பாரு. அதுக்காக ரஷ்மிகாவோட ஃப்ரெண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. கிஸ் கொடுக்கறதுக்காக காசு கொடுக்கறேன்ட்டு சொல்ல ரஷ்மிகா அழுதுகிட்டே முடியாதுன்ட்டு சொல்லுவாங்க.
என்ன பாப்பா, ஏன் அழுத?
அப்புறம் காலங்காலமா சொல்லப்பட்டு வர விஷயம், பெண்கள் உடம்ப காட்டி ஹீரோஸை மயக்கிறது, ஹீரோயின்ஸ் ஹீரோவை ஏமாத்தணும்னா காதல் பண்ற மாதிரி நடிக்கிறது, பெண்களோட வலையில ஈஸியா சிக்க வச்சு கவுக்குறது, இந்த மாதிரி சீன்லாம் நிறைய படத்துல இருந்தாலும் இப்ப ரீசெண்டா விஜய் சேதுபதி சுந்தீப் கிருஷ்ணன் நடிச்ச மைக்கேல் படத்துலயும் இந்த மாதிரி தான் கதையை செட் பண்ணியிருக்காங்க. காலம் எவ்வளவு மாறினாலும் இவங்க மாற மாட்டாங்க.
அப்புறம் அவன் ஆசைப்பட்ட மாதிரியே லைட் ஆஃப் பண்ணிட்டோம். Thereafter, I had the best time of my life with Michael.
அப்புறம் நம்ம காமெடி ஹீரோ சந்தானம், அவரை பார்த்தீங்கன்னா எப்பவும் பெண்களை இழிவுபடுத்தி பேசி காமெடி பண்றதான் இவரோட வேலையே. அதுல என்னதான் கெத்து இருக்குதோ.
Excuse me, என்ன சொன்ன?
என்கிட்ட பேசுறியா வேற அவங்க முடியாது பேசுறியா? ஏய், உன் மூஞ்சில மேக்கப் கழுவிட்டு பாரு, ஸ்கூல் வாசல்ல மாங்காய் பத்திருக்கிற ஆயா மாதிரியே இருப்ப. என்கிட்ட வச்சுக்க.
இவன் மட்டும் தான் ஃப்ரெண்டா இல்ல வேற யாரும் வரலையா?
நாங்க என்ன பீரோ தூக்கம் வந்திருக்கோம், கூட நாலு பேர் கூட்டு வரதுக்கு.
வேற யாரும் கிடைக்கலையாடா?
உங்க எல்லாரையும் சமாளிக்க நான் ஒருத்தன் போதாதா?
ஏய் என்னடா?
என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்க எல்லாரையும் சேர்த்து போட்டா ஓ போட்டா is quite obvious no.
சேர்த்து போட்டா
இந்த வெளிநாட்டு வினோதம் தான் வாளா? இந்த கர்மத்தை செய்யதான் கடல் தாண்டி வந்தியா? இந்த பிதுங்கின வாயிட்டுலாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற.
இவங்க மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய ஹீரோஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த படங்கள்ல ஹீரோயின்ஸோட கேரக்டர் தான். அருந்ததி மாதிரி படங்கள்ல பெண்கள் தலைமை பொறுப்புக்கு சரியா வைங்கன்ட்டு சொல்றவங்க. நிறைய படத்துல பெண்கள் காதலுக்காகவும் காமத்துக்காகவும் மட்டும்தான் யூஸ் பண்றாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது சரியான்ட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க. வைகுண்டபுரம் படத்தை பார்த்தோம்னா ஹீரோயின் பூஜா ஹெக்டேவோட காலை பார்த்து அல்லு அர்ஜுன் லவ் பண்ணுவாரு. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி படங்கள் எடுப்பாங்களோ? சினிமால காட்டுற விஷயங்களை பார்த்து எத்தனையோ மக்கள் வாழ்க்கையிலையும் பின்பற்றுறாங்க. சொசைட்டில மேல் டாமினேஷன் ஆணாதிக்கம் அழியணும்னா இது போன்ற தவறான காட்சிகள் எடுக்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.